Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் திரையுலகம் மிக ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நாள் இன்னைக்கு. கூலி படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமாக நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வந்து நடக்கப் போகுது. நிகழ்ச்சிக்கு இன்னும் சில மணி நேரங்கள் தான் இருக்குது. நிறைய எதிர்பார்ப்புகளோடு வந்து ரசிகர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து போக தொடங்கியிருக்காங்க. நிகழ்ச்சிக்கான அந்த உள்நுழைவு கட்டணம் வந்து கட்டணம் கிடையாது, உள்நுழைவு சீட்டு மிகுந்த ஒரு பற்றாக்குறையை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். வழக்கமாக அது அது இப்போ பத்தாயிரம் பேருக்கு மேலே உட்காரக்கூடிய ஒரு அரங்கம். ஆனால் இந்த முறை ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரைக்கும் தான் வந்து அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீடியா, அதாவது பத்திரிகை மீடியா, இந்த ஊடகத்துறையை சேர்ந்த யாருக்குமே வந்து அவங்க அனுமதி சீட்டு தரல. ஊடகத்துறையினர் இந்த நிகழ்ச்சிக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. காரணம் வந்து இந்த நிகழ்ச்சியை சன் தொலைக்காட்சி பிரத்யேகமாக வந்து ஒரு ஒரு வாரம் கழித்து வந்து அவங்க அதை ஒளிபரப்ப போகிறாங்க தொலைக்காட்சியில். அதனால் எல்லாருமே அப்போ பார்த்துக்கங்க அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய நினைப்பு. பொதுவாக அவங்க ஊடகத்துறைக்கு பெரிய முக்கியத்துவம் தர மாட்டாங்க Sun Pictures ஆரம்ப கட்டத்திலேருந்தே. அதிலும் குறிப்பாக அவங்க ரஜினி படம் முதல் முதலாக எந்திரன் அப்படின்ற படத்தை தயாரிக்கும் போது அந்த படத்துக்காக எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டோ அல்லது வேறு எந்த ஒரு நிகழ்ச்சியுமே வந்து அவங்க நடத்தலை. அதே போல் ப்ரெஸ்ஸுக்கு வந்து அந்த படத்தை போட்டு காட்டணும் அப்படிங்கிற போது வந்து அதுக்கு அவங்க மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. ஊடகத்துறைக்கு இந்த படத்தை போடவே தேவையில்ல, நீங்கள் வந்து இப்போ இது பண்ண ரிலீஸ் பண்ணால் போதுன்ட்டாங்க. பிறகு படத்துக்கு பிஆர்ஓவாக பணியாற்றிய நிகில் முருகன் வந்து மிகுந்த பிரயாசைப்பட்டு ஒரு ஷோ வந்து அவர் அரேஞ்ச் பண்ணார். அதை தான் ப்ரெஸ் வந்து பார்த்தாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க மீடியாவை ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க ஒதுக்கி வச்சாலும் கூட வந்து மேலே விழுந்து செய்திகளாக போட்டுக்கிட்டு இருக்கிறது மீடியா தான். பட் அவங்களுக்கு இந்த வாட்டி அனுமதி இல்லை, இந்த வாட்டி இல்லை, எப்பயுமே அனுமதி இல்லை அவங்களுடைய படங்களுக்கு. அதுதான் இப்போவும் நடக்குது. அதனால் எனக்கெல்லாம் வந்து பெரிய ஏமாற்றமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுடைய பாணி அது, அவங்களுடைய பாலிசி அப்படின்னு நினச்சி அவங்க பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ரசிகர்களுக்கும் கூட வந்து முழுமையாக அந்த பாஸ் வந்து கிடைக்கல அப்படின்னு தான் எல்லாருமே வந்து புலம்புறாங்க. பல தரப்புலேருந்தும் வந்து கிட்டத்தட்ட நானே ஒரு நாளைக்கு இருபது அழைப்புகள் எனக்கு வருது இந்த டிக்கெட்டுக்காக. பட் எல்லாருமே இந்த படத்தினுடைய பிஆர்ஓவான ரியாஸ் உள்பட எல்லாருமே சொல்கிற பதில் இந்த பாஸுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறது தான். அது எப்படி யாருக்கு போகுது, எப்படி கொடுக்குறாங்க என்னன்னு ஒன்றும் தெரியல. ஒரு மாவட்டத்துக்கு நூறு நூற்றம்பது அப்படி இந்த மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்து அவங்க வந்து அந்த அனுமதி சீட்டை வந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். எனிஹவ், இன்னைக்கு மாலை வந்து ஒரு மறக்க முடியாத நிகழ்வாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், இந்த நிகழ்ச்சியில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய பேச்சு. ஏன்னா சன் டிவி வந்து விளம்பரமே எப்படி போடுறாங்கன்னா, Coolie Unleashed, அதாவது அந்த நிகழ்ச்சி வந்து வெறும் ஆடியோ லான்ச் இல்லை, அதுக்கு மேலே இந்த நிகழ்ச்சியில் ரஜினியினுடைய ஸ்பீச் தான் வந்து மிகப்பெரிய ஹைலைட்டு. அதனால் வந்து அந்த ஸ்பீச் கேட்க தயாராகுங்க அப்படி தான் வந்து அவங்க விளம்பரமே பண்ணுறாங்க. ரஜினிஸ் அந்த ஸ்பீச் நீங்கள் அதை அனுபவிக்க தயாராகுங்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அவருடைய பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போல் அந்த கேட்குற ஆடியன்ஸு, அப்புறம் அந்த படத்துக்கான ப்ரமோ, இது எல்லாமே எப்படி ரஜினியுடைய பேச்சு வந்து எப்படி அதுக்கெல்லாம் வந்து உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி இருக்குது இந்த விளம்பரங்கள் எல்லாம். என்ன பேசுவார் ரஜினி, இதுதான் நிறைய பேரோட கேள்வி. ஒருத்தர் வந்து நடக்காத, இன்னும் நடக்கவே இல்லை நிகழ்ச்சி, அந்த நடக்காத நிகழ்ச்சியில் ரஜினி இன்னும் கலந்துக்கல, கலந்துக்கும் அவர் என்ன பேசுவாருன்னு யாருக்குமே ஐடியா கிடையாது. ஆனாலும் என்ன பேச போகிறார் ரஜினி, இதுதான் வந்து எல்லாரும் தலைப்பாக போட்டு வீடியோக்களை வந்து வெளியிட்டு வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து அவர் என்ன பேச போறாருன்னு கூட சொல்கிறாங்க, ஏதோ அவர் மனசுக்குள்ளே போய் படித்த மாதிரி. ஒரு ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன், ரஜினி வந்து நிச்சயமாக இந்த மேடையில் ஒரு கழுகு காக்கா கதை சொன்னாரே அந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி ஏதாவது ஒன்று வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுதான் வந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய பூஸ்டாக அமையும் அப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். அது வந்து அவர் இதைத்தான் பேசணும் அப்படின்னு ப்ரிப்பேர்டாக வந்து பேசுறது இல்லை ரஜினி. அது அவர் பல இடங்களில் சொல்லியிருக்கார், நான் ஒன்று நினச்சிக்கிட்டு வருவேன் பேசலான்னு சொல்லிட்டு மைக்கு முன்னாடி நின்று அப்படி கூட்டத்தை பார்த்த உடனே வந்து நான் நினச்சதெல்லாம் மறந்து போயிடும், அந்த நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக என்ன எனக்கு தோணுதோ அதைத்தான் நான் பேசுவேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்தார். எல்லா நிகழ்ச்சியிலையும் அதே தான். அந்த கடந்த நிகழ்ச்சியில் கூட வந்து அவர் என்ன பேசணும்னு நினச்சதை வந்து நான் மறந்துட்டேன், அங்கிருந்த ரசிகர்கள் கைத்தட்டல், அந்த சிரிப்பலை, இதில் வந்து நான் பேச வந்த ஒரு பாயிண்ட்டை மறந்து விட்டுட்டேன்னு சொல்லி வேள்பாரி நிகழ்ச்சியில் சொன்னதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இயல்பானது தான். ஏன்னா இந்த மேடை பேச்சையே ஒரு தொழிலாக வச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்க வந்து ப்ரிப்பேர்டாக மக்கப் பண்ணிட்டு நிறைய மேற்கோள்களை எல்லாம் வந்து உள்ளே வந்து எடுத்துக்கிட்டு இல்லை குறிப்பு எழுதி வச்சுக்கிட்டு அவங்க வந்து பேசுவாங்க. அது வந்து அதே தொழில்னு இருக்கிறவங்களுக்கு. ரஜினி எல்லாம் அப்படி கிடையாது. அவர் வந்து ஸ்பான்டேனியஸாக வந்து அவருக்கு இந்த பேச்சுங்கிறது வருது. எதுவும் ப்ரிப்பரேஷன் இல்லாமல், குறிப்புகளை கையில் வச்சுக்காம, எந்த மேற்கோள்களையும் படித்து மனப்பாடம் பண்ணி கொண்டாந்து இங்கே ஒப்புவிக்காமல், அவர் மனசுக்குள்ளே நினைக்கிறத அப்படியே வந்து அவர் ஸ்பான்டேனியஸாக சொல்கிறார்.
அந்த நீங்கள் கடந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன ஒரு அந்த அந்த சன் வாக்கியங்கள் வந்து எல்லாருமே வந்து திகைப்படைய வச்சுது. அந்த என்ன பேசணும், எப்படி பேசணும், எங்கே பேசணும், எப்போ முடிக்கணும் அப்படிங்கிறத வந்து ரஜினி சொன்ன விதம் இருக்க, அது வந்து அப்படி ஸ்டன் ஆயிட்டாங்க. அதை கேட்ட அவ்வளோ பேரும் அவ்வளோ அழகாக அதை அந்த அதை வந்து எந்த விதமான குறிப்புகளும் இல்லாமல் அதை வந்து ரஜினி பேசுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போல தான் இந்த நிகழ்ச்சியிலும் நிச்சயமாக இந்த படம் தொடர்பாகத்தான் அவர் பேசுவார். எப்பயுமே அவரது பேச்சுங்கிறது அந்த ஸ்டேஜை தாண்டி வந்து வெளியே போகாது. அந்த அந்த ஸ்டேஜுக்கு என்ன தேவையோ அதை வந்து அந்த இடத்துல முழுமையாக வந்து அவர் ப்ரெசன்ட் பண்ணுவார். அதனால் இந்த நிகழ்ச்சியிலும் கூட கூலி அனுபவம், இந்த படம் எப்படி அவருக்கு அவர் ஒத்துக்கிட்டார், இந்த படம் எப்படி ஒர்க் பண்ணார், குறிப்பாக மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாம் எப்படி அவருக்கு ஒத்துழைச்சாங்க, அந்த இயக்குனருடைய பணி ரோலு, அதே போல் கூட நடித்த சக கலைஞர்கள் அவங்க எல்லாருமே வந்து அவரவர் மொழிகளில் ஒரு பெரிய நடிகர்கள். அவங்க எல்லாருமே வந்து ரஜினிக்காக வந்து இந்த படத்தில் நடிக்கிறாங்கன்னும் போது அந்த நடிகர்களை பெருமைப்படுத்தும் விதமாக வந்து ரஜினி பல விஷயங்கள் சொல்ல வாய்ப்பு இருக்குது. கூடவே அவரது சிக்னேச்சர் அப்படின்னு நம்ம பார்க்குற ஒரு குட்டி கதையோ அல்லது வேற சுவாரஸ்யமான சம்பவத்தையோ வந்து அவர் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இந்த நிகழ்ச்சியில் இருக்குது. அதை விட ரொம்ப இன்னொரு சிறப்பானது என்னன்னா, வந்து கலந்து கொள்ள போகிற அந்த கலைஞர்கள், இந்த படத்தில் எல்லாருமே பெரிய நடிகர்கள் தான். அவங்க எல்லாருமே நிச்சயமாக அந்த நிகழ்ச்சியில் கலந்துப்பாங்க. கூடவே தமிழ் திரையுலகத்தை சேர்ந்த இன்னும் சிலரும் கலந்துக்குவாங்க. ரஜினியுடைய பொன்விழாவை கொண்டாடுற மாதிரி அதில் ரஜினியுடைய சாதனைகளை குறிப்பிடுற மாதிரி வந்து அவருடைய பேச்சு வந்து அமையும். நான் அந்த நிகழ்ச்சிக்கு போகணும் அப்படின்னு விரும்பினதே என்னன்னா, ரஜினி சார் பேச்சு ப்ளஸ் அவரை பற்றி இவங்கெல்லாம் என்ன பேசுவாங்க அப்படின்னு கேட்கறதுக்காக தான் ஆர்வமாக இருந்தேன். அதே போல் முக்கியமாக அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கலாநிதி மாறன், அவர் வந்து டைஹார்ட் ரஜினி ஃபேன் இல்லையா? எல்லா அதாவது அவர் எல்லா மேடைகள்லையும் கலந்துக்கிறது இல்லை. Sun Pictures தயாரிக்கிற எல்லா படத்தினுடைய இசை வெளியிலும் அவர் கலந்துக்கிறதே இல்லை. ரஜினின்னா அவர் வந்து முதல்ல வந்து நிற்பார். ஏன்னா ஒரு ரஜினி ரசிகர் அவர். அவர் பல மேடைகளில் சொல்கிறார், எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, நான், என் பொண்ணு எல்லாருமே ரஜினியோட ரசிகர்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த மாதிரி ஒரு ரசிகர்ன்றதுனால அவரது பேச்சையும் வந்து கேட்க ரொம்ப ஆவலாக இருக்குது. என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம மாலை ஏழு மணிலேருந்து வந்து நம்ம அப்பப்போ அப்டேட் தரலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. இந்த கூலி நிகழ்ச்சிங்கிறது தமிழ் சினிமாவில் எவ்வளோ நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு, எவ்வளோ ஆடியோ விழாக்கள்லாம் நடந்திருக்கு. இதே ரஜினி சார் நிறைய ஆடியோ நிகழ்ச்சிகள் வந்து நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் சிகரம் வச்ச மாதிரி வந்து இந்த நிகழ்ச்சி அமையும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. பார்க்கலாம், நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.